Hi மகா, நானும் ஏதோ சினிமா பாட்டு உள்ள ரீல்ஸை போட்டு என் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருக்கலாம்னு நினைக்க மகா. ஆனா இவனும் என்ன சும்மா இருக்க விடுறான், சும்மா நோண்டிக்கிட்டே இருக்கானு. நம்ம பாரத் அப்துல்லா அந்த ஐடியில இருந்தான்ல இனியத்து, அவனுக்கு ஃப்ரெண்டு தான் ஒருத்தன் வந்திருக்கான், ஜாகிர் உசேன் இவனுக்கு பேரு. இவன் வந்து மீண்டும் 5471 இந்த ஐடியில இருக்கான். இந்த மூஞ்சி தான் பார்த்துட்டுங்க. இவன் வந்து நம்ம ரத்னா ஃபேக் ஐடி போட்டதை கண்டுபிடிச்சு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன்ல, அதுல வந்து நைட் ஆன அந்த டைமண்ட் குவார்டரை போட்டுட்டு அவனுக்கு பாட்டு என்னெல்லாமோ பேசிட்டு திரியிறான். நான் கேட்கறேன் ரத்னாவுக்கு உனக்கு என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பதில் சொல்றான். இல்ல, கொஞ்ச நாள் முன்னாடி இந்த ரத்னா வந்து சென்னையில போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு. அந்த பிரச்சனையில யாருக்கு நம்பர் வச்சிருக்காங்கன்னா இந்த ஜாகிர் உசேன் இவனுக்கு நம்பரா வச்சிருக்காங்க. இவங்க ஹஸ்பண்ட் இருக்காங்க, பெங்களூர்ல வேலை பார்க்கறாரு. ஏன் அவருக்கு நம்பர் வைக்க முடியாதா? இப்ப நான் எல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனைனா என் நம்பர் கொடுப்பேன், அதுக்கு அடுத்தது செகண்ட் நம்பர் என் ஒய்ஃப் நம்பர் கொடுப்பேன். இவங்க எதுக்கு இந்த ஜாகிர் ஹுசேனுக்கு நம்பர் கொடுக்கணும்? இவன் எனக்கு இன்பாக்ஸ்ல ஒருக்க அனுப்பி விட்டுருந்தான், என் நம்பருக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு நம்பரும் ஒரே நம்பரா இருக்கு பாருங்க, அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்ததும் இதுவும். அப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன ஒரு தொடர்பு? அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஜாகிர் ஹுசேன் நைட் ஆனா டைமண்ட் குவார்டர் போட்டுட்டு போதையில என்னோட ஃபாலோல இருப்பாங்கல்ல, அவங்க வீடியோ போட்டிருப்பாங்க, அதுல போய் அவங்க நம்பரை போட்டு கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கறது. டேய் ஜாகிர் உசேன், நீ வந்து ரத்னாவுக்கு என்ன முறை? யாருமே சப்போர்ட் பண்ண இடத்துல நீ ரத்னாவுக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்ணி வர இல்ல, பப்ளிக் அக்கௌண்ட் போட்டு வீடியோ போட்டு வா. நேத்து பாத்தீங்கன்னா இந்த ரத்னா சொல்லி கொடுத்து எனக்கு இன்பாக்ஸ்ல வந்து என்னெல்லாம் மெசேஜ் அனுப்பி விட்டுட்டு தேவையில்லாம என்னெல்லாமோ பேசிட்டு கிடக்குறான் அவன் பாட்டுக்கு போதையில.
அப்புறமா ரத்னா உனக்கு யாரில்ல? நீ வீடியோ போட விடாதால அவளுக்கு சப்போர்ட் பண்ணி ஏன் போடாம இருக்க? மெசேஜ்ல வந்து கிடந்து கொல்லிச்சிட்டு கிடக்க, போதை என்ன போட்டிருக்குதியா?
ஐஷா மெசேஜில் வந்து பதில் சொல்கிறா கூதியே லவட மாதிரி பேசினுக்கிற. ஒருத்த உன் பொண்டாட்டியை போய் பாடுறான்னா அடுத்தவங்களை விலக்கு பிடிச்சினுக்கிற. எப்பா பார் ரத்னாக்கு நீ என்ன வேணும், ரத்னாக்கு என்ன வேணும், உன் பொண்டாட்டிக்கு நான் என்ன வேணும்னு கேள்றா பாடு தேவடியாப்புல அங்கே வந்து பதில் சொல்கிறா. ஒருத்த இன்னொரு வாட்டி மெசேஜ் போட்டுன்னு வச்சுக்கோ, அசிங்க அசிங்கமாக வரும். உங்கள் அம்மால உன் வாயில என் பூட வைக்க இல்லைன்னு வச்சுக்கோ, வாயில சூத்த மூடிக்கணும். உன் வேலையை நீ பார்த்தா உனக்கு நல்லது. இல்லைன்னு வச்சுக்கோ, ஏதோ வீடியோ போடுறேன்னு சொன்னல எனக்கு, போய் போடு, போய் என் பூட ஊம்பி என் வீடியோ போடுறா, அசிங்க அசிங்கமாக வரும் என் மேலே. உனக்கு மரியாதையாக சொல்கிறேன், மூடிக்கு உன் வேலையை பார்த்தா உனக்கு நல்லது. இல்லைன்னு வச்சுக்கோ, வாயில வச்சு செஞ்சிருவேன். வாடா டேய், ஃபேக் ஐடி போட்டேனா, ஃபேக் ஐடி போட்டேன்னு சொல்லிட்டு போய் வீடியோ போடுறா, லவட மாதிரி வந்து இன்பாக்ஸில் பேசுனுக்கிறேன், அங்கே வந்து மெசேஜ் சொல்கிறானா, ஏன் பயமா? அதை வேற மாதிரி அசிங்க அசிங்கமாக வந்துடும் என் வாயில. மரியாதையாக போயிட்டு இன்பாக்ஸ்குள்ளே வர வந்து பேசுறதுன்னா அங்கே வந்து கமால் வந்து பேசு.